வணக்கம், நான் நிரோஷன். இன்றைக்கு என்ன நாளுன்னு பார்த்தோம்னா உலக மண் தினம். இதுன்ற தீம் என்னென்றா நலமான நகரங்கள் நலமான மண். அதாவது நலமான நகரங்கள் தோன்றுவதற்கு நலமான மண் அவசியம். அதாவது உணவெனப்படுவது நிலத்தோட நீரே என்றுவோம். ஒரு நல்ல மண்ணில இருந்து வர்ற மக்கள் நல்லவர்களாக இருப்பார்கள், நல்ல குணமுடையவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லுவாங்க. இப்ப எந்த ஊர்க்காரர், நீங்க ஒரு நல்ல விஷயத்தை செய்றீங்க, நீங்க எந்த ஊர்க்காரர் என்று கேட்பாங்க. ஏனென்றால் அந்த மண்ணுக்குரிய சிறப்பியல்புகள் அந்த மனிதனுக்கு இருக்கும் என்று சொல்லுவாங்க. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்றுவோம். அதாவது நல்ல உணவு எங்கே இருந்து வருகுதுன்றா நல்ல நிலங்கள்லையும் நல்ல நீர்ல இருந்தும் என்று தான் சொல்லுவோம். ஒரு நல்ல மண் நல்ல விதைகளை போட்ட உடனே விதை பேசும். அப்படியாவது விதை வந்து பேசக்கூடிய தன்மையோட இருக்கிறதான் சரியான மண் என்று சொல்லுவோம். அதாவது நல்ல மண்ணுக்கு நிறைய குணாதிசயங்கள் இருக்குது. இப்ப நிலத்துக்கு மேல எப்படி விஷயங்கள் எல்லாம் நடக்குதோ அதே மாதிரி நிலத்துக்கு கீழேயும் அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அதாவது உயிர்கள் இருக்குது, அங்கேயும் ஒரு உயிர் சூழல் இருக்குது, அங்கேயும் நிறைய உயிர்கள் வாழுது, நிறைய நுண்ணுயிர்கள் வாழுது. அந்த நுண்ணுயிர்களால தான் இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எங்களுக்கு இருக்க தர்ற உணவு எல்லாத்துக்கும், நாங்கள் சாப்பிட்ற உணவுகள் எல்லாத்துக்கும் வந்து கீழே எத்தனையோ கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வேலை செய்து கொண்டிருக்கு. அப்போ நாங்கள் அதை பற்றி யோசிக்கணும். இன்றைக்கு நிறைய பேர் வந்து மண்ணை நல்லதில்லாம பண்ணி கொண்டிருக்கிறோம். அதை அழிக்கிற செயற்பாடுகளில் ஈடுபடுற நிறைய விஷயங்களை நாங்கள் இதன்றோம். நாங்கள் இனியாவது அதை பற்றி யோசிக்கணும். எப்படி மண்ணுன்றது வந்து எப்படி இருக்கணும், അതിൻ്റെ சிறப்பியல்புகள் என்னென்னன்ற மாதிரி நாங்கள் சிந்திச்சு செயற்படணும். ஏனென்றால் ஒரு நல்ல மண் நல்ல மக்களையும் நல்ல ஊரையும் நல்ல சூழலையும் நல்ல ஆரோக்கியமான சூழலையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்குகிறது. அப்ப நாங்கள் மண்ணை மிக கடவுளுக்கு நிகராக போற்றப்பட வேண்டியதுண்டு. அப்ப நாங்கள் எல்லாருமே இண்டையில இருந்தாவது இனியாவது சிந்திச்சு செயற்படணும். எப்படி நாங்கள் வாழ போறோம், நாங்கள் மண்ணை எப்படி பாதுகாக்க போறோம், ரோட்ல குப்பை கூளங்களை போட போறோமா, அல்லது நாங்கள் ஆரோக்கியமா இருக்கணும்டா மண் எப்படி இருக்கணும், நிலத்தடி நீரை எப்படி பாதுகாக்க போறோம், இனி என்ன செய்ய போறோம். ஏனண்டா கடந்தது கடந்தது தான், இனி அதை பற்றி எல்லாம் யோசிக்கலாது. நாங்கள் எங்களுடைய மியாவாக்கி காடுன்றதை பற்றியும் பார்க்கலாம். நாங்கள் இப்போ நான் அதுல இருந்து தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். அதுன்ற நிறைய வீடியோக்களையும் போடுறேன். உண்மையாவே ஒரு தரமில்லாத மண் இன்றைக்கு மரங்களால தரமாகி கொண்டிருக்கு. அதாவது மரங்கள் மண்ணை வளப்படுத்தும், மண்ணும் மரங்களை வளப்படுத்தும். அப்ப நாங்கள் ஒன்றுக்கொண்டு உறுதுணையாக இருந்து இயற்கை சூழலை பாதுகாத்தோம்னா தான் நாங்களும் ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி.